எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
ஒரே ஒரு கேள்வி, you've been in the industry for so long and Vishal sir வந்து இந்த வருஷம் இருபதாவது வருஷம். ஏன் சார் பத்தொன்பது வருஷம் காத்து ஒரு காத்திருப்பு அவருக்கு வந்து ஒரு சாங் கொடுக்கறதுக்கு? எல்லா மாஸ் ஹீரோஸுக்கும் நீங்க கொடுத்துட்டீங்க மாசான பாட்டுகள், ஆனா பத்தொன்பது வருஷம் காத்திருந்து இப்பதான் அவருக்கு வந்து பாட்டு கொடுத்துருக்கீங்க.
ஏய், இந்த கேள்வி தான் ஒரு அவ்வளோ நீங்கள் வேற தூண்டி விடுறீங்களா அப்படின்னு இல்லை. சில வாட்டி வந்து இதுக்கு தான் நம்ம எல்லாம் சேரணும்னு இது சிலது எழுதி வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். When we are all aligned, you know, all the energies are aligned for a good purpose. And அதுதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் பண்ணும்போது அது எங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் ஹரி சார், அதே மாதிரி ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷன் பாருங்க, பேண்ட் எல்லாம் கூட சூப்பராக போட்டு வந்திருக்காரு. இப்படிப்பட்ட எல்லாரும் கூட ஒர்க் பண்ணணும்னு எழுதி வச்சிருக்கு. அது பண்ணுறேன். அன் அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த பிளாக் சாரி கட்டிட்டு வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஆங்கர் பண்ணணும் வரை எழுதி வச்சிருக்கு.
ஐயோ
அதனால தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். ரொம்ப நன்றி, thank you so much.
super Sir. ஆனா நீங்க பா பேசுனா எப்படி இப்போ பாடணும் இல்லையா, கொஞ்சம் ஆடணும் இல்லையா? வேணாமா? அவர் ஆட வேணாமா? எஸ், எல்லாரும் ஆமா சொல்றாங்க பாருங்க.
கலாய்க்கிறாங்களே,
ஆ, இந்த தருணத்துல இப்போ மியூசிக் டைரக்டர் இங்க இருக்காரு, நம்ம தினேஷ் மாஸ்டர் இருக்காரு, விஷால் சார் இருக்காரு, மூணு பேரையும் மேடைக்கு கூப்பிட்டு வந்து இந்த இந்த ஒரு தருணத்தை வந்து ஹுக் ஸ்டெப் தருணமா மாத்திடலாமா? Everybody, can we have a huge round of applause for all the three of them? அப்போதான் அவங்க வந்து மேடைக்கு வந்து இந்த ஹுக் ஸ்டெப் வந்து லைவா நம்மளுக்கு கொடுப்பாங்க.
இது கண்டிப்பா நிக்கில் சாரோட பிளான் தான் நினைக்கிறேன். சரி மாஸ்டர், நீங்க தான் சொல்லிக் கொடுக்கணும்.
எஸ், கண்டிப்பா பண்ணி ஆகணும் சார். ப்ளீஸ் தினேஷ் மாஸ்டர் வாங்க. Vishal sir, can we please have you on to the stage for the first time today? Put your hands together everybody for Rathnam's Don't Worry Macha. Sir, பத்தொன்பது வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு அந்த மாஸ் ஸ்டெப்பை வந்து நம்ம வந்து போட போறோம். யோகி பாபு சாரும் வந்து நாங்க ஸ்கிரீன்ல பார்த்தோம்.
வாழ முடியும் நானே அதுக்கு சாட்சி. ஆமா, யோகி பாபு சார்.
சார் கால் என்னாச்சு சார், வர முடியுமா எங்களுக்காக?
ஆ, யோகி பாபு சார் பத்தி ஒரு சின்ன மேட்டர் சொல்லலாமா?
சொல்லுங்க சார்.
ஜெனரலாக வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது ஹீரோ வரும்போது பயங்கரமாக வெஸ்டர்னாக மியூசிக் போட்டு, காமெடி கேரக்டர் வரும்போது வந்து ஃபோக்காக மியூசிக் போடுவோம்ல. இந்த படத்தில் அது உல்டாவாக இருக்கும். ஹீரோ வரும்போது பயங்கர மாசாக ஃபோக்கான மியூசிக் இருக்கும். யோகி பாபு சார் வந்து பயங்கரமான வெஸ்டர்ன் மியூசிக் எல்லாம் போட்டிருக்கோம்.
பியூட்டிஃபுல். யோகி பாபு சார் வந்து ஆடுறீங்களா அந்த ஹுக் ஸ்டெப்? ஓகே, சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. Okay, so can we have the music please? As we see Vishal sir, Devi Sri Prasad sir and Dinesh master teaching the both of them hook step of Don't Worry Macha from Rathnam. இருபத்தி ஆறாம் தேதி, ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி படத்தை வந்து தியேட்டரில் பார்க்க போகிறோம். Thank you so much D S P sir.
Thank you so much.
We are definitely gonna love all the songs. Thank you. ரொம்ப ரொம்ப thank you.